ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது சட்டுன்னு ஒரு டிஃபனுங்க. ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தால் இதை செஞ்சிடலாம். என்ன டிஃபனாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது ஜா ஜாவர், அதாவது நம்ம வெள்ளை சோளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதில் வந்து ரொம்ப தோசை வெரைட்டிஸ் தான் செய்வாங்க, இல்லைன்னா சாதம் செய்வாங்க. ஆனால் இந்த உப்புமா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ரைத்தா, வெள்ளரிக்காய் ரைத்தா வச்சிருக்கேன். இதுக்கு வந்து சதுர அவரைக்காய், அதாவது நம்ம பட்டாம்பூச்சி அவரை அப்படின்னு சொல்லுவோம், அப்புறம் வந்து செரக அவரை அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து லெமனும் பச்சை மிளகாவும் போட்டு உப்பு போட்டு தாளிச்சு வச்சிருக்கேன். இதை ஜஸ்ட் அப்படியே சாலட் ஆட்டம் நம்ம எல்லா டிஃபன் வெரைட்டிஸும் சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியில போகும்போது கூட டக்குன்னு நம்ம கையில எடுத்துட்டு போறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆஃபீஸ் போறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெள்ளை சோளம். இதை வச்சு நம்ம இன்னைக்கு உப்புமா செய்ய போகிறோம். இது வந்து நைட்டு நான் ஊற வச்சேன். இது வந்து ஒரு அவசரம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சா கூட போதும், நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம். எனக்கு வந்து டைம் நான் இருந்ததால நேற்று நைட் நான் ஊற வச்சுட்டு இப்போ காலையில் நான் செய்கிறேன். இப்போ இது நல்லா ஊறி இருக்கு. இதை கழுவிட்டு ஊற வைங்க. கழுவிட்டு ஊற வச்சுட்டு இப்போ இதில் தண்ணி ஊற்றலாம். இதை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் விசில் கணக்கு பார்க்க மாட்டேன், எப்போவுமே டைமிங் தான் எனக்கு. அதனால இது பத்து நிமிஷம் வேக வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போடுறேன். ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது உப்பு போட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். மேலே எவ்வளோதான் உப்பு போட்டாலும் மெல்லும் போது அந்த மேலே மட்டும்தான் ருசி இருக்கும், உள்ள ருசி இருக்காது உங்களுக்கு. அதனால இப்போ நம்ம வேக வைக்கும் போதே உப்பு போட்டுடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஸ்டீம் இறங்கிடுச்சு. நம்ம இதை எடுத்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நான் இதில் வந்து பீனட்ஸ் வர் வறுத்த வேர்க்கடலையை வந்து ரன் பண்ணி வச்சிருக்கேன் ஒன்றும் பாதியுமா. இப்போ இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய், மிக்சியில் ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி நம்ம அலசிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து தண்ணி இல்லாமல் ரன் பண்ணிக்கோங்க. ஒரு தரம் தண்ணி இருந்துச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க. தண்ணி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி இருந்தால் இதை அப்படியே சாய்ச்சி தண்ணியை எடுத்து கிளியர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, அதே குக்கர் வச்சிருக்கேன். நமக்கு ஈஸியாக இருக்கும், சட்டு சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். உங்களுக்கு அவசியம் அப்படின்னா அவசரம் அப்படின்னா இது மாதிரி செய்யலாம். இல்லை நீங்கள் வானலியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஜீரகம் போடுறேன். இதுக்கு எண்ணெயும் ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கும் உங்களுக்கு. இப்போ இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுமே அனல் நல்லா கம்மியாக வச்சுக்கோங்க. இதில் வேர்க்கடலை பவுடர் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அது நமக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இதை பாருங்க, இது வந்து ஈவினிங் சுண்டலுக்கோசம் எடுத்து வச்சுட்டேன். டூ இன் ஒன் இதை செஞ்சோம் அப்படின்னா டூ இன் ஒன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இதை வந்து ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம் லேசா. எண்ணெய் அதிகம் போடணும்னு இல்லை இதுக்கு.
இப்போ இது வறுப்பட்டதுமே நம்ம இந்த ரன் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி பச்சை மிளகாய் விழுது நம்ம காரத்துக்கு டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். இது பச்சை மிளகாவும் கொஞ்சம் காரமாக இருக்கிறதால டேஸ்ட் பார்த்துக்கிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக போடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது எப்படி அப்படின்னா பேச்சுலர்ஸ்க்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆஃபீஸ்க்கு போகிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம நைட்டு படுக்கும் போதே இது மாதிரி குக்கரில் கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு தரம் காலையில் ஒரு தரம் கலந்து ஒரு தண்ணி விட்டு ஒரு தரம் இன்னொரு தரம் அலசிட்டு நம்ம இதை உடனே குக்கரில் வச்சுட்டு ஒரு பக்கம் பால் வச்சோம் அப்படின்னா நம்ம காஃபி குடிக்கிறதுக்குள்ள இந்த வேலை முடிஞ்சிடும். இப்போ இதுக்கு உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். போட்டிருக்கிறதெல்லாம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு அப்புறம் போடுங்க. இப்போ கொஞ்சம் போடணும். முக்கா உப்பு இருக்கு, நான் கொஞ்சமாக போடுறேன். இப்போ நல்லா தரோவா இதை கலந்து விட்டுடுங்க. இதை விட உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான டிஃபனே இருக்காது, குவிக்கான டிஃபனும் இருக்காது. நீங்கள் ஒரு லாகின் ஒரு லேப்டாப்பை லாகின் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளேயே டக்குன்னு இது ஆயிடும் உங்களுக்கு. குக்கர் முடிச்சிட்டிங்கன்னா அப்படின்னா குளிச்சுட்டு வந்து நம்ம உடனே இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு, ஃபினிஷ்டுங்க. இதுக்கு வந்து நம்ம லெமன் வேணும்னா லெமன் போட்டுக்கலாம். அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். உங்க டேஸ்ட்டுக்கு இதுல வேணா உங்களுக்கு டைம் இருக்கும் அப்படின்னா வேக வச்ச உருளைக்கிழங்கு நம்ம அந்த பச்சை மிளகாய் விழுது போடுறோம் இல்லையா, அந்த டைமுக்கு பிஃபோரா உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். வேக வச்ச உருளைக்கிழங்கு, பச்சை உருளைக்கிழங்கு போட்டுடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளவு சீக்கிரமா ஆயிடுச்சு. இப்போ நீங்க வந்து ஊருக்கு ஏதாவது டிராவலிங் டைம்ல கூட இது கையில எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். டக்குன்னு நம்ம குளிச்சுட்டு வந்து இதை செஞ்சுக்கிட்டு கையில எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், குவிக்காவும் ஆயிடும். வெள்ளை சோளம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதுல வந்து நம்ம முக்காவாசி தோசைங்க ஊத்துவோம், இல்லை அப்படின்னா சாதம் செய்வோம். ஆனா இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஜவ்வரிசி உப்புமாவை விட ஹெல்த்தியா இருக்கும். ஜவ்வரிசி உப்புமா கூட உங்களுக்கு சுகர் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. எல்டர்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். எல்டர்ஸ் சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். சுகர் பயம், ப்ரெஷர் பயம் அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் தேங்காய் அதெல்லாம் எந்த வேலையும் இல்லை. வெங்காயம் கட் பண்ணணும் எதுவுமே இல்லைங்க. சட்டு சட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ரைத்தா ரெடி பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளரிக்காய் துருவி வச்சிருக்கேன். இப்போ நல்ல சீசன் வந்துடுச்சு, வெயில் வரவும் நல்ல சீசன் வந்துடுச்சு. அதனால இப்போ வெள்ளரிக்காய் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், துருவி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த ரன் பண்ண பச்சை மிளகா கொத்தமல்லி விழுது நமக்கு எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு. பாருங்க, இதுல இப்போ தயிர் கொஞ்சம் மிக்ஸ் பண்றேன். நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தயிர்.
இப்போ இதில் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகிறதுக்கு ஜீரக பவுடர், இது ஒரு மிக்ஸ், அவ்வளோதான். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த நம்ம வேர்க்கடலை ரன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நல்லா ஹெல்த்திக்கும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தயிர் வேணுமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வெயில் காலத்தில் நம்ம வந்து தயிர் சாப்பிடல அப்படின்னா ஹீட் ஆகும். அதனால இது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஜஸ்ட் எந்த ஸ்நாக்கும் வேண்டாம், எந்த டிஃபனும் வேண்டாம், இது கூட நல்லா ஒரு பவுல் அளவுக்கு சாப்பிடலாங்க. இப்போ இந்த வேர்க்கடலை பொடியும் நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம். மாதுளம்பழம் சீட்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், குவிக்காகவும் வேலை முடியுங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. ஏன்னா இந்த வெள்ளை சோள உப்புமாவை வந்து யாரும் ட்ரை பண்ணி வைக்க மாட்டீங்க. நீங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, குவிக்கான டிஷ்ஷு, உடம்புக்கு எந்த கெடுதலும் வராது. நல்லா நஸ் நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. Thank you. This is from Sujatha Manoharan. Friends, இது என்ன வானொலியில என்னமோ வச்சிருக்காங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் அந்த வீடியோவை டீட்டெயிலாக பார்க்குறவங்களுக்கு தோணி இருக்கும். இது பாருங்க, இது தேக்கு மர எண்ணெய்க்கு காய்ச்சி வச்சிருக்கேன். பாட்டில் எல்லாம் எடுத்துட்டேன், பாட்டிலுக்கெல்லாம் ஊற்றிட்டேன். இதில் கொஞ்சம் வடிஞ்சிருக்கு. இந்த எண்ணெய் வந்து சர்வரோக நிவாரணின்னு சொல்லலாங்க. தழும்புகள், நெருப்பு காயங்கள், ஆப்ரேஷன் தழும்புகள், அப்புறம் வந்து டெலிவரி ஆனால் அந்த வயிற்று மேலே அந்த தழும்புகள் வரும் இல்லை, அது ஷேவிங் பண்ணும்போது காயமானா, அது மாதிரி பல விஷயங்களுக்கு உபயோகமா இருக்கும். இந்த லிங்கையும் உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போஸ்ட் பண்றேன். இது வந்து அம்மாவா தான் அந்த தழும்புகள் போறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல பாருங்க, வச்சிருக்கேன் பாருங்க பக்கத்துல பாட்டில். நேத்தி நைட்டு இது வடிச்சிட்டு அந்த எண்ணெய் வந்து மிச்சம் அதுல வடிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். நான் இதை வந்து ஒரு டிராப் கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதாவது அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. ஏஜ் ஆனவங்களுக்கு மூஞ்சில வர்ற அந்த ரிங்கிள்ஸ் போகும். இது வந்து நம்ம லைஃப் லாங் யூஸ் பண்ணலாங்க. பிம்பிள்ஸ் மார்க்ஸ் அது மாதிரி எல்லாமே இதுல நல்லா அப்படியே காணா போயிடும். கண்டிப்பா எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லிங்கையும் கொடுக்குறேன் உங்களுக்கு.